கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே ஆண்டவரும் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த நல்ல நாளிலேயும் யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் அவனுடைய பதினொன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன் அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோடு போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின எல்லா தீங்கி நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள் என்று எழுதியிருக்கிறது இப்படி ஒரு சந்திப்பு யோபுக்கு உண்டானது உங்களுக்கும் உண்டாகும் என்று நிச்சயமாய் சொல்லுகிறேன் ஒரு காலத்துல அவனுடைய சகோதரரும் சகோதரிகள் எல்லாம் அவனை பகைச்சாங்க யோபுக்கு அறிமுகம் முன் அறிமுகமானவங்க எல்லாம் யோபு படுகிற வேதனைய பார்த்து என்ன பாவம் செஞ்சானோ இவனுக்கு இப்படியெல்லாம் நடக்குது தேவன் இவனை கைவிட்டுட்டாரு அப்புறம் தேவன் கொடுத்த தண்டனை அப்புறம் என்ன தவறு செஞ்சான்னு தெரியல அப்புறம் ஆடின ஆட்டம் என்ன அப்புறம் பாடின பாட்டு என்ன அப்புறம் அப்புறம் அப்புறம்னு சொல்றவங்களுக்கு இப்பறோன்னு ஒன்னு இருக்கு என்ன தெரியுமா தேவன் அவனை ஆசீர்வதிச்ச உடனே இவனுக்கு முன் அறிமுகமானவர்கள் இவன் சொந்த பந்தம் ஓடி போன உறவு தொலைஞ்சு போன உறவு பாதியில காணாம போன உறவெல்லாம் இவனுக்கு வந்து இவங்கூட சாப்பிட்டு இவங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்களாம் என்ன தெரியுமா சார் உன்னை போய் நான் தப்பா நினச்சிட்டேனே உன்னை போய் தப்பு தப்பாக சொல்லிட்டனே உனக்கு போய் இப்படியெல்லாம் போது நீ ஏதோ பாவம் பண்ணியிருப்பேனேன்னு நினச்சிட்டேன்னு சொல்லி தப்பாக நினைச்சிட்டேன்னு சொல்லி அவனுக்கு வந்து ஆறுதல் சொல்லி தங்கத்தையும் பொன்னையும் தன்னால் முடிஞ்சதையெல்லாம் கொடுத்துட்டு போனாங்களாம் தேவ பிள்ளைகளே யோசிப்ப பாருங்க சகோதரர்களெல்லாம் வந்து நிற்கிறாங்க ஆனா ஒரு காலத்துல அவனை எல்லாரும் குழியில போட்டாங்க அவனை பகைச்சாங்க அவன் மேல தப்பு தப்பா சொன்னாங்க ஒரு காலத்துல இப்படி ஒரு சந்திப்பு உண்டாகும் எப்படி தெரியுமா ஆமா இன்னைக்கு என்ன குழியில் போட்டவன் என்ன தப்பு தப்பா சொன்னவன் நீ முன்னேற மாட்ட உருப்பட மாட்டே நாசமா போயிருவேன்னு சொன்னவன் எல்லாம் இன்னைக்கு நான் பார்க்கும்போது அவன் அந்த நிலைமையில் இருக்கிறதே பார்த்து கஷ்டமா இருக்குது ஆனா தேவன் என்ன பல படிகளில உயர்த்தினா உன் கணவன் உன்னை தேடி வருவான் உன் மனைவி உன்னை தேடி வருவா உன்னை தேவையில்லாம வரும் கோர்ட்டு ரத்தாகும் லமாக செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறியா பண்ணாததுக்கெல்லாம் பண்ணினேன்னு காயத்தை அனுபவிச்சிட்டு இருக்கியா இப்படி ஒரு சந்திப்பு உண்டாகும் எனக்கு உண்டாகிறது எங்க மீட்டிங்க்கு போனாலும் இவனான்னு கேட்டவன்ட்ட இன்னைக்கு நான் கேட்கிறேன் நீ யாரா இப்படி ஆயிட்டேன்னு உன் நிலைமைய கத்தர் ஆசிர்வதித்தா யோசிப்பு இப்படி ஒரு சந்திப்பு உண்டாகிற மாதிரி எனக்கு ஒரு சந்திப்பு உண்டான மாதிரி இன்னைக்கு எல்லாரும் கேள்விப்படுறாங்க ஆச்சரியமா இருக்கும் இப்படி ஒரு சந்திப்பு உண்டாகும் இப்படி ஒரு சந்திப்பு உண்டாகும் தேவனே அதை ஏற்படுத்தி விடுவா நம்ம ஜோமன் அன்பான ஆண்டவரே இந்த நேரத்துக்காக நன்றி நீர் எங்க கூட பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காக நன்றி இந்த வார்த்தைகள் பல காயத்திலிருந்து வெளியே கொண்டு வரட்டும்னு நான் ஜபிக்கிறேன் தடைகளை எல்லாம் மாற்றும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே ஆமே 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 சிவ கருத்து ஆசீர்வதிப்பார்